சார் படம் சூப்பரா இருக்கு சார். படத்துக்கு பக்கபலமே cameraman and Ilaiyaraaja sir BGM விளையாண்டுருக்காரு. நல்லா இருக்கு படம். எல்லாருமே அவங்கவுங்க கொடுத்த கேரக்டர் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. நானும் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். நானும் அவங்களும் தான் பண்ணியிருக்கோம். எனக்கு வாய்ப்பளித்த டைரக்டர் பாலகிருஷ்ணன் சார் அவர்களுக்கும், Udhayakumar sir, Mahesh sir and Chandrasekhar sir எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி.
ஆ ஆ நல்லா இருக்கு. தமிழ் பத்தி நல்லா சொல்லியிருக்காங்க. திருக்குறள் நல்லா சொல்லியிருக்கிறாங்க. தமிழை பத்தி நல்லா நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
படமெல்லாம் நல்லா இருக்கு, சூப்பர்.
படம் நல்லா இருக்கு ஐயா. ரொம்ப நாளைக்கு பிறகு இது ஒரு நல்ல அருமையான படமா இருக்கு. புரியல. இது மக்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சென்று கொண்டு எல்லாருக்கும் போய் சென்று அடைய நல்லா ஒரு அருமையான ஒரு கதை அது.
வணக்கம், நான் கவிஞர் இந்துமதி பக்கிரிசாமி. திருக்குறள் படத்துல இருக்கிறேன் நான் இப்போ. இந்த படத்துல நானும் ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருக்கிறேன். இடையர்குல பெண்ணாக நடித்திருக்கிறேன். திருவள்ளுவரை பற்றி தோண்ட தோண்ட புதையல்களும் பொக்கிஷங்களும் தெரிந்து கொண்டிருக்கின்றன. இந்த படத்துல திருவள்ளுவர் எப்படி போருக்கான ஆயத்தங்களை செய்தார், இந்த படத்தை பார்க்கும்போது எப்படியெல்லாம் அந்த காலகட்டத்தில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், காதலை பற்றியும் வீரத்தை பற்றியும் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். எல்லோரும் இந்த படத்தை பாருங்க, உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்க. திருவள்ளுவரை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு மேலும் ஒரு அடையாளம். நன்றி.
ஓகே, ரொம்பவே நல்லா இருந்தது படம். ஆக்சுவலி என்னோட ஃப்ரெண்ட் குணாங்கிறவர் இந்த படத்துல ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே எனக்கு அவரை ரொம்ப நல்லா தெரியும். எவ்வளோ வந்து மூவிஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தாருங்கிறதும் தெரியும். அந்த மாதிரி நிறைய புது புது ஆர்டிஸ்ட் எல்லாம் இந்த படத்துல இருக்காங்க. அதுவே படத்தோட பெரிய பலம் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களோட முதல் படங்கிறதுனால அவங்க ரொம்ப நல்ல யதார்த்தமான உழைப்பு அதுல போட்டு நடிச்சிருக்காங்க. நிஜமாலே வந்து திருவள்ளுவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு வரலாறு இருக்கா அப்படிங்கறத வந்து நம்ம இதுலதான் வந்து ஆக்சுவலி தெரியுது. சோ அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது படம். கண்டிப்பா எல்லாரும் வந்து தியேட்டர்ல பாருங்க. கண்டிப்பா நீங்க எல்லாருமே வந்து கொடுத்த காசுக்கு மகிழ்ச்சியா தான் போவீங்க வெளியில. ரொம்ப thanks. ஓ, சாங்க பத்தி நான் சொல்லணும்னு அவசியமே இல்ல. நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் எழுதியிருக்காரு இந்த பாடல்கள்லாம். அப்புறம் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்ப ரொம்ப படத்தோட ஒன்றி இருந்தது. அது எதுவுமே வந்து அது என்ன அந்த அந்த காலத்துக்கு ஏத்த மாதிரியே இருந்தது படம், பாட்டு எல்லாமே. சோ நீங்க வந்து தியேட்டர்ல கேட்டீங்கன்னா அந்த டால்பி அட்மாஸ்பியரோட கேட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. சோ எல்லாருமே கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பாருங்க படத்தை.
இது படம்னு சொல்ல முடியாது, ஒரு வாழ்வியல். திருவள்ளுவரோட வாழ்வியல் அழகா எடுத்திருக்காங்க. கண்டிப்பா இந்த படத்தை வந்து மக்கள் அனைவரும் பார்க்கணும். அதே மாதிரி பள்ளிக்கூடத்துலயும் கல்லூரிகளுக்கு இது கொண்டு செல்லணும். நல்ல ஒரு வாழ்வியலாக இருக்கு. திருக்குறளை வந்து எல்லாரும் திரும்பவும் கத்துக்கிறதுக்கு இது ஒரு பெரிய வழிவகுக்கும்னு நினைக்கிறேன். அந்த டீமுக்கு வாழ்த்துக்கள். சாங்கு இது சாங்கெல்லாம் இருக்கு. நம்ம வந்து பாடலுக்காக இந்த படத்தை பார்க்க முடியாது. அதுல இருக்கிற கருத்தும் திருவள்ளுவர் கூறின விஷயமும் நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கிறதும் புரிஞ்சுக்கிறதுக்கு நல்லா இருக்கு. படம்னு சொல்லலைண்ணா, இது வாழ்வியல்ன்ட்டா நீங்க திரும்பவும் படம் நீங்க தான் சொல்றீங்க. இது படம் இல்ல, வாழ்வியல். இது எல்லாரும் பார்க்கணும். இது படமா பார்க்காதீங்க, ஒரு வாழ்வியலா பாருங்க. திருவள்ளுவர், ஆமா, திருவள்ளுவர் வாழ்க்கையை அந்த காலகட்டத்தை கொண்டு போறாங்க. அந்த முப்பாலும் எப்படி உருவாச்சுங்கிறது அவங்களோட வாழ்க்கை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அருமையா இருக்கு படம் இல்ல, வாழ்வியல்.
படம் நல்லா இருக்கு சார். எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா அதுதான் தமிழை பத்தின இம்பார்ட்டன்ஸ் இந்த படத்துல நல்லாவே கொடுத்துருக்காங்க. Thirukkural நம்ம இப்ப அதை மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளவு தூரத்துக்கு அதை நம்ம மிஸ் பண்றோங்கிறதோட இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இது இன்னும் நிறைய பேர்த்த கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அந்த படம் எல்லாரும் போய் பார்க்கணும். Thank you.
இந்த படம் முக்கியமா வந்து இளையராஜாவுக்கு ஒரு நன்றி. உண்மையிலே பேக்ரவுண்ட் மியூசிக் அருமையா இருக்கு. கொட்டாச்சி என் நண்பர் தான். நீ விவேக் படத்துல காமெடியா நடிச்ச, ஆனா அதுல அழ வச்சுட்ட. அதுதான் உன்னோட பிளஸ் இல்ல, மைனஸ் தான். ஏன்னா அந்த அளவுக்கு அழ வச்சிருக்க. நான் மைனஸ் அந்த அளவுக்கு சென்டிமெண்டா அழ வச்சுக்கிறேன். படத்துல வந்து எல்லாருமே நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. Thirukkural எத்தனை தெரியல, 1130 என்னன்னு கூட தெரியல. நான் 7வது தான் படிச்சேன். இந்த படம் வந்து அரசினர் மேல்நிலை பள்ளி தெரியுங்களா, அதுக்குள்ள அந்த பசங்களை பார்க்க வைக்கலாம். நீங்க வந்து எக்ஸிபிஷன்லாம் இட்டுன்னு போறீங்க, கிஷ்கிந்தா, விஜேபி கோல்டன், இது மாதிரி படத்தை வந்து சில்ட்ரன்ஸ் இளைய சமுதாயத்துக்கு எடுத்துன்னு போற படம். எங்க கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் 7வது கிளாஸோட முடிஞ்சு போச்சு. அதான் நான் படிக்கவே இல்லை. நானு திருவள்ளுவர் வந்து 2 படம் தான் ப்ரொடியூசர்லாம் காட்டுவாங்க. ஒண்ணு திருவள்ளுவர் கலைக்கூடம், ஒண்ணு பாலச்சந்தர். அகர முகர எழுத்தெல்லாம் பாலச்சந்தர் காட்டுவாரு. ஆனா இப்போ வந்து எல்லாருமே தாடி வச்சு நடிக்கிறாங்க. உண்மையிலே இந்த தாடிக்கு என்னன்னு அந்த திருவள்ளுவர் தாங்க. இதுதாங்க ஸ்டேட்மெண்ட் நான் கொடுக்க முடியும். ஏன்னா படம் வந்து உண்மையை வந்து சின்ன பட்ஜெட் படமா இருந்தாலும் லட்சக்கணக்கு சம்பந்தப்பட்ட கதை இருக்குது இது. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கி நடிக்கிறதுக்கு இருக்கிறாங்க, நான் அதை பத்தி பேசல. ஆனா லட்சியத்துக்கோசம் அந்த திருவள்ளுவர் அந்த கேரக்டர்ல அந்த புதுமுகம் உண்மையிலேயே வந்து சூப்பரா நடிச்சுக்கிறாரு. உண்மையிலே ஏதோ நாங்களே திருவள்ளுவர்லாம் புக்கில் தான் பாத்துக்கிறேன், சில பஸ் எல்லாம் பார்த்திருப்பேன். சில பேர் பஸ்ல ஒரு ஓனரா கேட்பாங்க, பாத்துருக்கீங்களா? எல்லா பல்லவன் போக்குவரத்து பஸ் ஓனரா கேட்பாங்க. அதே ஒரு காமெடி மாதிரி தான் எடுத்துக்கிறாங்க. ஆனா இவ்வளவு விஷயம் இருக்குது. உண்மையிலே வந்து இந்த இளைய தலைமுறை இங்க பார்க்க வேண்டிய படம். கணவன் மனைவி பார்க்க வேண்டிய திருவள்ளுவர் சம்சாரம் யாரு? வாசுகி.
ஆனா வாசிக்குன்னு சொல்றாங்க, அதெல்லாம் நான் ஆராய்ஞ்செல்லாம் பார்க்க முடியாது. உண்மையில அவங்க வந்து இயல்பாவே வந்து அந்த பேச்சில வந்து கரெக்டா வந்து இன்னைக்கு சம்சாரம்லாம் இப்படிலாம் கூப்பிடுவாங்கன்னு தெரியல, கணவன் மனைவிலாம் இப்படி வாழ்வாங்களான்னு எனக்கு தெரியல. புரியுதுங்களா சார்? அந்த மாதிரி கணவன் மனைவிக்கு திருவள்ளுவர் சம்சாரம் ஒரு எடுத்துக்காட்டு, திருவள்ளுவருக்கு மனைவி ஒரு எடுத்துக்காட்டு. சூப்பரா இருக்கு படம். படம் பார்க்க விடுப்பா. ஏங்க திருக்குறள் படம் எடுத்தபடி எவனும் நல்லா இருக்கும் சொல்ல மாட்டானா? சொல்லுங்க. திருடனா படம் எடுத்தாங்க, டைட்டில் என்ன திருடனா? திருக்குறள் எடுத்தாவே படம் நல்லா தானே இருக்கா? வணக்கம் PS.